இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ரிமைனிங் பழமொழி டாப்பிக்கு. இது வந்து இங்கிலீஷ் வர்சஸ் தமிழில் இருக்கும். இதெல்லாம் வந்து படிக்கணுமா அப்படின்னா எனக்கு தெரியலைங்க. ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க, அதனால் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா எல்லாத்துக்குமே டவுட்டு தான், எது வரும் எது வராதுன்னு நமக்கு தெரியாது. ஸோ எல்லாத்தையும் நம்ம படிச்சுட்டோம் அப்படின்னா ரிலாக்ஸாக போகலாம். அதனால் ஓகே, கண்டென்ட்குள்ளே போயிடலாம் ஸ்ட்ரெயிட்டாக. ஓகே, இந்த fiddle's house all are dancers, அதாவது இது ஒரு மியூசிக்காங்க. அதில் வந்து அப்படின்னா என்னென்னா, கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும். இது வந்து கம்பரை வந்து பற்றி பெருமையாக வந்து சொல்கிறது. ஸோ அவரில் வந்து அவர் வந்து நல்லா கவி பாடுவார்ல, அதனால் வந்து இது வந்து சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். அடுத்து வந்து no man can flay a stone, அதாவது கல்லிலே வந்து நார் உரிக்க முடியுமா அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க, சாரி சொல்லியிருக்காங்க. Difficulties give way to diligence, அதாவது கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம கஷ்டத்தை வந்து கஷ்டம் வந்து நம்ம பெர்ஃபெக்டாக வந்து நம்ம என்ன பண்ணணும், மூவ் பண்ண நமக்கு வந்து வழி கொடுக்கும். அதாவது வழி கொடுக்கும் அப்படிங்கிறத விட அதுவே நம்மளை தள்ளிடும். ஸோ அந்த மாதிரி வச்சுக்கலாமா? அப்போ கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும். Command your man and do it yourself, அதாவது வெண்ணெயை வைத்து கொண்டு நெய்க்கு அலைவானேன் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ command your man and do it yourself அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். Charity is a double blessing, அதாவது த தர்மம் வந்து சேரிட்டி அப்படின்னாலே தர்மம். ஸோ தர்மம் வந்து தலை காக்கும். அடுத்து வந்து நைன்த்து ஓல்டு புக்கில் இருக்கிறது crying child will get milk. இது வந்து இங்கிலீஷில் இருக்கிறதே அப்படியே ம தமிழில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அழுத பிள்ளை தான் வந்து பால் குடிக்கும். Making make hay while the sun shines sun shines, அதாவது அந்த சன் வந்து சன்னோட, அதாவது ஸோ வெளிச்சத்துல, வெளிச்சங்கிறத விட என்ன சொல்கிறது, அந்த வெயில் காலத்தில் வந்து அந்த போர் போடுறதா நல்லது. ஏன்னா மழை காலத்தில் போட்டால் அந்த மாதிரி எல்லாமே நனைஞ்சு போயிடும்ல. ஸோ அந்த மாதிரி ஸோ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இது முன்னாடி நம்ம படிச்சிருப்போம், அந்த இதில் முன்னாடி என்னென்ன கேட்டகரியில் வருதுல அதுலலாம் இதை நம்ம படிச்சிருப்போம். த சைல்டுஹுட், அதாவது காற்றுள்ள போது தான் நம்ம அந்த விவசாயத்தில் சொல்லுவாங்க, அந்த தூற்றிக்கிறது, தூற்றி தூர தூற்றி கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி வந்து இது வந்து விவசாயத்தில் வந்து கம்பேர் பண்ணுறது. நமக்கு எப்படி கம்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா, வாய்ப்பு இருக்கும்போது கடை நல்லா யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. The childhood shows the man, அதாவது விளையும் பயிர் முளையிலே தெரியும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. All is well that ends well, அதாவது எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற மாதிரி தான் வரும். முதல் கோணல் முற்றிலும் கோணல். அடுத்து வந்து a good marksman may miss, அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா டார்கெட் பண்ணி துப்பாக்கிலாம் சுடுவாங்களா, அவங்களும் கூட மிஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து he wise and the fool have their fellows அப்படின்னு, அதாவது இனம் இனத்தோடு சேரும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
He who has an art has everywhere a part அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. Being on the sea sail, being on the land settled. அதாவது காலத்திற்கேற்ற கோலம் கொள் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அடுத்து வந்து நோ ரெயின்ஸ் நோ கிரெயின்ஸ். அதாவது மாரி இல்லைன்னா, அதாவது மாரின்னா என்னென்னா மழை இல்லைன்னா என்னமே ஒன்று ஒன்றுமே கிடையாது. ஸோ எதுவுமே நடக்காது, விவசாயம் எதுவுமே நடக்காது. உலகத்தில் உள்ள எல்லா ஜீவன்களும் கஷ்டப்படும். ஸோ அதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. Bad words find bad acceptance. நுணலும் தன் வாயால் கெடும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நுணல்னா தவளை, ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். One doth the act, another hath the blame. பழி ஓரிடம், பாவம் வந்து ஓரிடம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. Every fox must must at le at last pay his own sorry skin to the flame. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். Money makes many things. அதாவது பணம் பத்தும் செய்யும். அடுத்து வந்து the day has eyes, the night has ears. பகலில் பக்கம் பார்த்து பேச, இரவில் அதுவும் பேசாதே, எல்லாத்துக்குமே கேட்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க என்னவோ. So what comes from the cradle goes to the grave. தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும். Take away the fuel, the boiling will cease. எரிவதனை பிடுங்கினால் கொதிப்பது அடங்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. Practice makes perfect. இது எல்லாமே நமக்கு தெரியும். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். The law the law maker should not be a law breaker. வேலியே பயிரை மேய்ந்தார் போல அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அடுத்து வந்து misfortune never come single. பட்டக்காலிலே படும், கெட்ட குடியே கெடும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. Look no gift horse in the mouth. தானம் கொடுத்த மாட்டை பல்லை பிடித்து பார்க்கலாமா அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ninth third, a wolf in sheep's clothing. அதாவது பசுத்தோல் பொருத்திய புலி அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து யூனியன் is strength. ஒற்றுமையே பலம், ஒற்றுமையே வலிமை அப்படின்னு அர்த்தம். நோ ஸ்மோக் வித்தவுட் ஃபயர். நெருப்பில்லாமல் புகையாது. மைட் is right. Valluvan வகுத்ததே வாய்க்கால். அதாவது நீங்கள் என்ன நினை நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி வரும். என்ன அவுட்கம் வருதோ அதெல்லாம் தேவை கிடையாது, என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி. அடுத்தது வந்து many things fall between the cup and lip. கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை. அப்போ நழுவி போச்சு, ஏதோ ஒரு காரியம் வந்து மிஸ் ஆகி போச்சு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். Anger is own enemy. கோபம் வந்து குலத்தை கெடுக்கும். Break my head and bring a plaster. பிள்ளையை கிள்ளை விட்டு தொட்டிலையும் ஆட்டுவது போல. There is danger in maids smiles. There is டேகல்ஸ்ன்னு வருங்க, டேகல்ஸ் அப்படிங்கிற மாதிரி வரும். அதாவது தொழுத கை உள்ளம். ஸ்பெல்லிங் என்னென்னா டிஏஜிஜிஎல்இஎஸ் அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ வந்து அதாவது ஒருத்தவங்க ந சிரிக்கிறத வச்சு அவங்க, அதாவது உள்ளுக்குள்ளே நினைக்கிறது ஒரு மாதிரி இருக்கும், வெளியே ஒரு மாதிரி இருக்கும், அந்த மாதிரி தான் அது. அடுத்து வந்து ஆஹா இது வந்து எக்ஸாம்பிள் வந்து என்னென்னா நம்ம சொல்லலாம் வந்து இந்த நம்ப வச்சு இதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கலாமா? அப்படி கூட சொல்லிக்கலாம். Okay. Like hand and glove, அதாவது நகமும் சதையும் போல அப்படிங்கிற மாதிரி. Wealth is best known by want, நிழலின் அருமை வெயிலில் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. One fla one flower makes no garland, தனிமரம் தோப்பாகாது. ஒன் பொக்கே தான் வந்து ஃப்ளவர்ஸ் எல்லாமே சேர்ந்துருக்கும். ஸோ நிறையா ஃப்ளவர் இருந்தால் தான் வந்து ஒன் ஒரு ஃப்ளவர் வச்சுலாம் கா கார்லண்ட்லாம் சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி. லைக் வெல்த் லிட்டில் கேர், மடியில் கனமில்லை என்றால் வழியில் பயமில்லை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. லுக் பிஃபோர் you leaf அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆழம் அறியாமல் காலை விடாதே, எதுவுமே தெரியாமல் ஒரு விஷயத்துக்குள்ளே போகாத அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். Something is better than nothing, அதாவது ஆலையில்லா ஊருக்கு இலுப்பை பூவில் சாரி இலுப்பை பூ சருக்கரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சம்திங் இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க, something is better than nothing, நத்திங்கை விட சம்திங் பெட்டர் அப்படின்றே சொல்லியிருக்காங்க. அது வந்து though he endeavours all he can all he he all he can all he can, அதாவது புலியை பார்த்து பூனை சூடு சூடு போட்டு கொண்டார் போல. அது புலியை பார்த்துக்கிட்டு என்ன பண்ணிச்சு, பூனையும் அது மாதிரி நம்ம ஆகணும்னு சொல்லிட்டு சூடு போட்டுச்சு. வரி வரியாக இருக்கும்ல, அது அது வந்து சொ அப்படி போட்டு வச்சான். ஸோ அதனால் வந்து அதுக்கு புண்ணு தான் வந்தது வந்ததே தவிர ஒரு ஒன்றும் வரல அப்படிங்கிற மாதிரி. இது வந்து அரசியல்வாதிகள்லாம் அதை வந்து பேசிக்குவாங்க கிண்டல் பண்ணுறதுக்கு. அடுத்து வந்து small rudders guide great ships, அதாவது சிறு துரும்பும் பல்குத்த உதவும். இது வந்து ஷிப்புக்கு பின்னாடி ஒன்று இருக்குங்க, அதுதான் வந்து கைட் பண்ணும். ஸோ அது மாதிரி அது வந்து சொல்லியிருக்காங்க. You must walk before run, அதாவது இப்போ இந்த ஓட்டப்பந்தயத்துக்குலாம் ரொம்ப ஸ்லோவாக ஓடுவாங்க, அதுக்கப்புறம் தான் ஃபாஸ்ட்டாக ஓடுவாங்க. ஸோ அதனால் என்னென்னா கொஞ்சம் ஃபஸ்ட்டு வா வாக் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் வந்து ஓடுவாங்க. ஸோ அது மாதிரி சிந்தித்து வந்து செயல்படு அப்படிங்கிற மாதிரி. Distance lends enchantment to the view, அதாவது நம்ம கிட்டக்க இருக்கிறத விட தூரத்துலேருந்து நம்ம பார்க்கும்போது ஒரு விஷயம் நல்லா தெரியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எப்படி வச்சுக்கலாம், கிட்டக்க இருக்கிறப்ப எதோட அருமையும் தெரியாது, தூரத்தில் இருந்தால் தான் தெரியும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. சொ நினச்சிக்கோங்க. இது நான் சொல்கிறது, தூரத்துலேருந்து பார்த்தா தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மெஷர் வந்து is a treasure, அளவுக்கு மீறினால் அமுதம் நஞ்சு. Make hay while the sun shines, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். அடுத்து வந்து நூலகம் அப்படிங்கிற ஒரு டாபிக் உள்ள இருக்குது. ஆறலா ஊருக்கு அழகு பாழ் அப்படிங்கிற மாதிரி இதில் இருந்துச்சு. ஸோ அதனால் எடுத்துகிட்டு வந்தேன். ஹெல்த் is wealth, அதாவது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நோ பெயின் நோ கெயின், உழைப்பின்றி ஊதியமில்லை. ஹே ஹேஸ்ட் மேக்ஸ் வேஸ்ட், பதறாத காரியம் சிதறாது. அப்படின்னா என்னென்னா பதறிய காரியம் சிதறும் அப்படிங்கிற மாதிரி. இது நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் நம்ம பாசிட்டிவாக வச்சுக்கணும் அப்படின்னா இது அதாவது இது நெக இது பாசிட்டிவ், நெகட்டிவ்னா பதற பதறிய காரியம் சிதறும் அப்படிங்கிற மாதிரி. நாலேஜ் வந்து is power அப்படின்னா அறிவே ஆற்றல். அடுத்து வந்து too much of anything is good for nothing, அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. அதாவது எல்லாமே அளவாக இருக்கணும், எது இல்லாமல் இருந்தாலும் சரி ஒரு பிரச்சனை எல்லாமே அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கணும், அவ்வளோதான். சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம், தனக்கு மிஞ்சிய தானமும் தர்மமும். கவெட்டல் லூஸ் ஆன், பேராசை பெருநஷ்டம்.
Diamond cut diamond, முல்லை முள்ளால் எடு. East or west, home is best. இதெல்லாம் நான் முன்னாடியே சொல்லிட்டேங்க, அதனால் நான் ஃபாஸ்ட்டாக போகிறேன். அடுத்து வந்து என்னால் இவ்வளோ தாங்க கத்த முடியுது. ஏன்னா இதுக்கு மேலே கத்துனா என்னால் முடியல, தொண்டெல்லாம் வலிக்குது. அதனால் என்னால் இவ்வளோ தான் கத்த முடியுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, சொல்லலாம். Empty vessels make the greatest sound. அதாவது குறைகுடம் கூத்தாடும். Money make money makes many things. பணம் பத்தும் செய்யும். Eagles do not ca catch flies. அதாவது புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. Old is gold. அதாவது காலம் பொன் போன்றது. Prevention is better than cure. வருமுன் காப்பதே சிறந்தது. Slow and steady wins the race. முயற்சி வந்து திருவினையாக்கும். First deserve then desire. அதாவது என்ன சொல்கிறாங்க, முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமா அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நீ ஒரு விஷயம் வந்து நீ டிசைட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது வந்து ஃபிட்டா அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்ம வந்து நினச்சிக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. Little stroke fell great oaks. அடி மேலே அடி வைத்தால் அம்மியும் நகரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிட் ஃபார் டேட், அதாவது யானைக்கும் பானைக்கும் சரி. ஒர்க் is worship, அதாவது செய்யும் தொழிலே தெய்வம். டைம் is gold அப்படின்னா காலம் பொன் போன்றது. Birds of the same feather flock together. இனம் இனத்தோடு சேரும். Every cock will crow upon his own dunghill. அதாவது வீட்டில் எலி வெளியில் புலி. Failure is a stepping stone to success. தோல்வியே வந்து வெற்றிக்கு அடிப்படை. Art is long and life is short. அதாவது என்ன சொல்கிறாங்க, கல்வி கரையில் கற்பவர் நாள் சில. Look before you leap. ஆழம் அறியாமல் காலை விடாதே. Man proposes, God disposes. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். Strike the rod while it is hot. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். அதே மாதிரி இன்னொன்று ஒரு make hay while the sun shines, அதுன்னு வரும். இதுவும் வந்து ஸ்ட்ரைக் the rod, அதாவது கா ஹாட்டாக இருக்கும்போது தான் நம்ம அந்த இரும்பை அடித்து என்ன வேணால் மாற்றலாம், வளைக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். Familiarity breeds contempt. அதாவது பழக பழக பாலும் புளிக்கும். The mills of God grind slow but sure. அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். The face is the index of the mind. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். கடந்த ஆண்டு பத்தாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவி சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேண்டும் என்பதற்கேற்ப தன் பெற்றோரும் ஆசிரியர்களும் கொடுத்த ஊக்கத்தால் நன்கு படித்து முதல் மதிப்பெண் பெற முடிந்தது என்றாள். அது இதுக்கு இடையில வரும் சொற்றொடர் மாதிரி, ஃபில் இன் the blanks மாதிரி. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், விளையும் பயிர் முளையிலே தெரியும், நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம், சிறு துரும்பு பல்குத்த உதவும், அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு, உப்பிட்டவாறே உள்ளரும் நினை, புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. அடுத்து வந்து all that glitters is not gold. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. Art is long but life is short. கல்வி கரையில் கற்பவர் நாள் சில. Barking dog dog seldom bite. அதாவது குரைக்கின்ற நாய் கடிக்காது. Even a pin is good for something. அது சிறு துரும்பும் பல்குத்த உதவும். Take time by the fore forelock. காலத்தை கடமை செய். A friend in need is a friend indeed. உயிர் கொடுப்பான் தோழன்.
Self help is the best help, அதாவது தன் கையே தனக்குதவி. எஃபர்ட்ஸ் நெவர் ஃபெயில், முயற்சி வந்து திருவினையாக்கும். லிவ் அண்ட் let live, வாழ வாழ விடு. திங்க் எவ்ரிபடி அலைக், உன்னை போல் பிறரையும் நேசி. Misfortunes never come single, பட்டக்காலிலே படும் கெட்ட குடியே கெடும். Do well what you have to do, செய்வன தெரிந்த செய். Every tide has its ebb, ஏற்றம் உண்டானால் இறக்கமும் உண்டாகும். மேனர்ஸ் மேக் the man, ஒழுக்கம் வந்து உயர்வு தரும். All is well that ends well, நல்ல தொடக்கம் நல்ல முடிவை தரும். ஆல் will be good, எல்லாமே நன்மைக்கு அப்படிங்கிற மாதிரி. அளவுக்கு மிஞ்சினால் அமுதம் நஞ்சு. நொறுக்கு தீனி வயிற்றுக்கு கேடு. நொறுங்க தின்றார் நூறு வயது. பசி வந்திட பத்தும் பறந்து போகும். இது வந்து சாப்பாடு அப்படிங்கிற மாதிரி வரும். அடுத்து வந்து துணை போனாலும் பிணை போகாதே, பிறருக்கு துணையாக இருப்பது நல்ல விஷ விஷயங்கிறது தான். அது வந்து த தூய தமிழ விடயம் என்றாலும் அதற்காக பிறரிடம் அவருக்காக பிணையாளியாக இருக்கக்கூடாது. உறவு போகாமல் கெட்டது, கடன் கேட்காமல் கெட்டது. அது உறவினர்கள் வீட்டிற்கு செல்லாமல் இருந்தால் உறவு நீடிக்காது. கொடுத்த கடனை கேட்காமல் விட்டுவிட்டால் அதை திரும்ப பெற முடியாது. அடுத்து வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஆன்சர்ஸ். ஆற்றுணா வேண்டுவது இல், இது வந்து பழமொழி நானூறுலேருந்து கொஸ்டின். இந்த பழமொழியில் ஆற்றுணா என்பதன் பொருள் வந்து அரையனா, வழிநடை உணவா, அரண்மனையா, திருவிழாவா? ஆன்சர் வந்து வழிநடை உணவு. அடுத்து வந்து பொருத்தமான பழமொழியை கண்டறி. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா. ஞாயிறை கை மறப்பார் இல். முள்ளினை முள்ளினால் முள்களையும் ஆறு. ஆற்றுணா வேண்டுவது இல். பாம்பறியும் பாம்பின் கால். ஆன்சர் வந்து ஆற்றுணா வேண்டுவது இல். அடுத்து வந்து பொருத்தமான பழமொழியை கண்டறி. கற்றாரை கற்றாரை காமுறுவர் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு ஆப்போசிட்டாக என்ன பழமொழி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது கற்றவரோடு கற்றவரும் மூடரோடு மூடவர் தான் நட்பு செய்வாங்களாம். ஸோ அதுக்கு ஈக்குவலாக என்ன பழமொழி வரும் அப்படின்னா, ஞாயிறை கைமறப்பார் இல்லா முள்ளினால் முள்களை மாறுவா பாம்பறியும் பாம்பின் கால். அப்போ பாம்பறியும் பாம்பின் கால் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா அப்படிங்கிற மாதிரி பழமொழிக்கு விளக்கம் தருக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனுபவம் மூலம் அறிதல், கவலை இல்லாமல் இருத்தல், தன்னிலே உணர்தல், ஏமாற்றம் அடைதல். ஆன்சர் வந்து கவலை இல்லாமல் இருத்தல். இப்பத்தியில் இடம்பெறும் பழமொழி நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், யானைக்கும் அடி சறுக்கும், சுத்தம் சோறு போடும், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. அதாவது ஒரு பேராகிராஃப் கொடுத்துருப்பாங்க, அதை நான் வந்து எடுத்துகிட்டு வரலையாட்டுக்கு, சாரிங்க. ஸோ அதில் வந்து என்ன கண்டென்ட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு பழமொழி வரும். அது வந்து சுத்தம் சோறு போடும். மேக்ஸிமம் அந்த சாப்பாடை பற்றி ஏதாவது சொல்லியிருப்பாங்க. அந்த சுத்தம் நம்ம ஒரு பேராகிராஃப் படித்தோம்ல அந்த சிக்ஸ்த்துலேருந்து, அதுதான் நினைக்கிறேன். அடுத்து வந்து உடல் ஆரோக்கியமே டேஸ்க்கு அடிப்படை அப்படிங்கும்போது உழைப்புக்கு அடிப்படை அப்படிங்கிறாங்க. உடல் ஆரோக்கியமே உழைப்புக்கு அடிப்படை. அதாவது பழமொழியினுடைய சிறப்பு என்னன்னா சுருங்க சொல்வது. பழமொழி வந்து ஏழை பணக்காரன் வேறுபாடு அறிய உதவும் பழமொழி வந்து இருப்பவனுக்கு புளியேப்பம், இல்லாதவனுக்கு பசியேப்பம். அடுத்து வந்து கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னமாகுமா? இந்த பழமொழி உணர்த்தும் பொருளை தருக. தவறிழைத்தவன் மன்னிக்கப்படுவான், பாவச் செயலுக்கு பரிகாரம் இல்லை. அதாவது பாவச் செயலுக்கு பரிகாரம் இல்லை தான் ஆன்சர். அடுத்து வந்து சரியான சொல்லை இட்டு நிரப்பி பழமொழி நிறைவு செய்யுங்க. கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து கு- குளித்து குடி. அந்த ஆனாலும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழி படிச்சோம்ல, ஸோ அது இதில் வருது. கூடாய் நட்பு கேடாய் முடியும். இந்த பழமொழியால் நாம் அறிவன வச்சு தேர்க. ஆம், தீயவரோடு கொண்ட நட்பு துன்பத்தில் முடியும். நட்பு நமக்கு கேடயம் போல் பாதுகாப்பு தரும். கூற்று ஒன்று தான் நமக்கு சரி. அங்கே என்ன சொல்லியிருக்காங்க? கூடாய் நட்பு கேடாய் முடியுங்கிறப்ப கூற்று ஃபர்ஸ்ட் தான் சரி. தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாமல், இந்த பழமொழி பொருள் என்னன்னா அப்படி அந்த அளவுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ நேரமின்றி உழைப்பது அப்படிங்கிற மாதிரி. பழமொழிகள். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இந்த பழமொழி அமைந்த சரியான தொடரை கண்டுபிடிங்க. அதாவது இதில் சொல்லியிருக்காங்களாம், அது கீழே வந்து அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க, அது எது வரும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் என்பதை உணர்ந்து நோயற்ற வாழ்வு வாழ்வோம், அவ்வளோதான் அதுக்கு ஆன்சரு. ஆங்கில பழமொழிக்கு இணையான இங்கே பாருங்க கேட்டிருக்காங்க. தமிழ் பழமொழி சரியானதை கண்டறிக. Art is long but life is short. கல்வி கரையில கற்பவன் ஆள் சில. உழவு பற்றிய பழமொழி என்னது? அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். வேலியை பயிரை மேய்வது போல அப்படிங்கிறது பாதுகாப்பு. ஆடிப்பட்டம் அப்படிங்கும்போது அதுவும் ப விவசாயம் பற்றி தான். ஆனால் உழுவது அப்படிங்கும் போது அது வந்து விதை, இது வந்து விதைக்கிறது, பயிரிடுறது அந்த பீரியடு. ஸோ வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும். இது அதுக்கப்புறம். அடுத்து வந்து crying child well ge well will get milk. இணையான தமிழ் பழமொழி வந்து அழுத பிள்ளை பால் குடிக்கும். சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம் அப்படின்னா தனக்கு மிஞ்சியே தானமும் தர்மம், தர்மமே தலை காக்கும் அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ அதுக்கு ஈக்குவலாக வந்து இதுதான் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். கார்த்திகை மாதம் டேஸ் கண்ண மாதிரி செடியே கொடியே கடலே அப்படின்னு பார்த்தீங்களா, டேஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ பிறை. அடுத்து வந்து மரத்தை இலை காக்கும், மானத்தை பணம் காக்கும். அடுத்து வந்து அவ்வளோதான். இதில் வந்து அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஸோ வந்து எக்ஸ்ட்ரா ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா நான் வந்து பெர்ஃபெக்டாக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேன். நீங்களும் வந்து படித்தவங்க தான். அதனால வந்து நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்ஃபெக்டாக இருக்கேனான்னு எனக்கு தெரியல, எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இனிமேலும் கொஸ்டின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா, நான் மிஸ் ஆனிச்சு அப்படின்னா நான் வந்து கொடுத்துட்றேன். ஸோ thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.